Hi guys, welcome to Karthik dairies. நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா பன்னீர் கறி. அதுக்கு வந்து வானல் ஹீட் பண்ணிட்டு கொஞ்சோண்டு பட்டர் போட்டுக்கணும். பட்டர் இல்லை என்கிட்ட, அதனால் நான் வந்து ஆயில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சம் ஹோல் ஸ்பைசஸ் போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கணும். போட்டுக்கின்னு ஒரு 3 தக்காளி பழம் ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றி கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தேவையான அளவு சர்க்கரை போட்டு நல்லா அதை வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து தனியா பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். இதை வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கினதும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கணும். அதில் தண்ணி ஊற்றுனதும் கொஞ்சம் நல்லா அப்படியே அதை ஒரு 10 மினிட்ஸ் வந்து கொதிக்க வைக்கணும். அது நல்லா கொதித்து வந்ததும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கசகசா, கொஞ்சம் வந்து முந்திரி பருப்பு, ஒரு 6-7 முந்திரி பருப்பு வந்து சுட தண்ணியில் ஊற வச்சுருக்கணும். அதை ஊற வச்சதை வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுக்கின்னு கொஞ்சோண்டு வெந்தயக்கீரை இருக்குது இல்லைங்களா, அது கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து நல்லா வந்து கையில் கசக்கி அதையும் கொஞ்சம் வச்சுக்கணும். இது கொதித்த உடனே நல்லா வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த கசகசா முந்திரி விழுதை வந்து அதில் ஊற்றிட்டு அந்த கஸ்தூரி மேத்தியும் கசக்கி வச்சுருக்கிறோம்ல அதையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து நெய் ஆட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பன்னீர் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை வந்து நம்ம வந்து அதில் ஆட் பண்ணி அதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்க வைக்கணும். அதை கொதிக்க வச்சுட்டு நம்ம இறக்கணுன்னா சூப்பரான பன்னீர் கறி வந்து ரெடி ஆகிடும். இது சப்பாத்தி, தோசை, சாப்பாட்டுக்கெலாம் யூஸ் ஆகும். சூப்பராக இருக்கும். Thank you.